வணக்கம், welcome to Muppadai Raja physical coach. நாம் இன்னைக்கு என்ன ஒர்க் அவுட் பார்க்க போகிறோம்னா பிசிஎஸ்ஐக்கான ரோப்புக்கான ஒர்க் அவுட் பார்க்க போகிறோம். ரோப்பு ஏறத்துக்கு முக்கியமான விஷயம் கிரிப்பு. கிரிப்புக்கான விஷயத்த இந்த ஒர்க் அவுட்டில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ரோப்புக்கான ஒர்க் அவுட் பார்க்க போகிறோம்ப்பா. சரியான முறையில் ஏற முடியல, இப்போதான் நான் ஸ்டார்ட் பண்ணுறேன் புதுசாக அப்படின்றவங்களுக்கும் சரி, ஆல்ரெடி நான் ஒர்க் அவுட் பண்ணிக்கிறேன், சரியாக வந்துட்டுனா ஏற முடியல அப்படின்ற விஷயத்த நம்ம இங்கே என்னென்ன மிஸ்டேக் பண்ணுறோம். ரோப்பு ஏறத்துக்கு முதல்ல வந்துட்டு நம்மளுக்கு என்னென்ன ஸ்ட்ரென்தன் வேணும், எந்தெந்த விஷயம் நம்மளுக்கு ஸ்ட்ரென்தன் இருந்தால் ப்ராப்பராக ரோப் ஏறலாம் அப்படின்ற விஷயத்த நம்ம பார்க்க போகிறோம். சரியா? மொத்தம் ஒரு ஆறு விஷயம் வேணும் ப்ராப்பராக நம்ம ரோப் ஏறணும். ஆல்ரெடி நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். மொதல் விஷயம் கிரிப்பு. கிரிப்பு ப்ராப்பராக இருந்தால் ஒன்று தான், கிரிப்பு ப்ராப்பராக ஒன்று இருந்தால் ஒன்று தான் என்ன பண்ண முடியும். இங்கே நம்ம ரோப்பை பிடிக்கிறோம் பார்த்தியா, பிடிக்க சொல்ல நம்ம லோடு அப்பு பண்ண சொல்ல இந்த ஜர்க் மூமெண்ட் வரக்கூடாது. லோடு அப் பண்ணாக்கா அப்படியே நிற்கணும், இப்படி வரக்கூடாது. அப்படி வருதுன்னா என்ன ரீசனு? கிரிப்பு இல்லை. ஒரு லோடை நம்மளால் கண்ட்ரோல் பண்ணி ஹோல்டிங்கில் நிப்பாட்ட முடியல, அதனால தான் கிரிப் இல்லாதனால தான் மூவ் ஆகுது. கிரிப்பு இல்லைன்னா என்ன பண்ணும்? ஆட்டோமேட்டிக்காக அங்கே என்ன ஆகும்? அங்கே தேய்மானம் ஏற்பட்டுச்சுன்னா என்ன பண்ணும்? ஆட்டோமேட்டிக்காக எரிச்சல் வரும். எரிச்சல் வந்துச்சுன்னா நம்ம கையில் ஸ்டெமினா இருந்தாலும் அடுத்த ஸ்டெப் எடுத்து போட்டு மூவ் பண்ண முடியாது. மொதல் விஷயம் கிரிப்பு. இதுக்கு கிரிப்புக்கான ஒர்க் அவுட் போகும், அதை பார்க்கலாம். சரியா? ரெண்டாவது விஷயம் நான் சொல்லியிருப்பேன், ஃபோர் ஆர்ம்ஸ். ஃபோர் ஆர்ம்ஸ் இருந்தால் தான் லாக் மூமெண்ட்டில் ஹோல்டிங் நிப்பாட்ட முடியும். Four arms. Third biceps, fourth triceps. இது வந்துட்டு ஹேண்ட் ஒர்க் அவுட் பண்ண சொல்ல இது ஃபுல்லாகவே கவர் ஆகிடும். மொத்தம் எத்தனை விஷயம் ஆச்சு? ஒன்று, ரெண்டு, மூணு, நாலாச்சா? அஞ்சாவது ஷோல்டர். ஷோல்டர் ஸ்ட்ரென்தன் இருந்தால் தான் லாக் பொசிஷன்லேயே போயிட்டு ஃபைனல் ஸ்ட்ரெச் வரைக்கும் போயிட்டு சின்ன பண்ண முடியும். ஒரு புல்லப்ஸ் அடிச்சு ஷோல்டர் ஸ்ட்ரென்தன் கம்பல்சரி வேணும். ஆறாவதாக ஒரு விஷயம் இருக்குது, கோர் ஸ்ட்ரென்தன். கோர் ஸ்ட்ரென்தன் இருந்தால் ஒன்றே தான் நம்மளால் பாதி லெவலுக்கு மேலே ஏற முடியுமே. ஏன்னா பாதி லெவல் வரைக்கும் நம்ம என்ன பண்ணுவோம், இப்போ பார்த்துங்க, அப்படியே பார்த்துங்க. ப்ராப்பராக லாக் போடுறியா? லாக் போட்டு ஏறுறோமா? லெக்கு கீழே தானே இருக்குது. இந்த இந்த பாதி தூரம் போன பிறகு என்ன ஆகுற? நீ ஹேண்டில் என்ன ஆகுது? பேலன்ஸ் கம்மியாகிடும். அப்போ என்ன பண்ணுவ? இந்த மாதிரி கிக் பண்ணுற பார்த்தியா? இந்த மாதிரி கிக் பண்ண சொல்ல என்ன ஆகுது? நீ கோரை டைட் பண்ண பார்ப்ப, கோரை டைட் பண்ண பார்ப்ப, கோரை டைட் பண்ண பார்ப்ப. கோரை டைட் பண்ணாக்கா ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகுது? லோவர் பாடியோட வெயிட் என்ன பண்ணுற? கோரில் போயிடும். கோரில் போயிடுச்சுன்னா ஆகும், அப்பர் பாடி மட்டும் ஹேண்டில் ஷோல்டர் லாக் பண்ணிட்டு அழகாக இறங்கிடலாம். இந்த ஆறு விஷயத்துக்கான ஒர்க் அவுட் தான் பார்க்க போகுது. இந்த ஆறு விஷயத்த ப்ராப்பராக நம்ம ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டு வந்தோம்னா ஒன் மந்தில் டபுள் ஷாட் அடிச்சிடலாம். ஒர்க் அவுட் பார்க்கலாமா? One two three one two three one two த்ரீன்னு பண்ணுவோம் பார்த்தியா? அந்த மூமெண்ட் தான் பண்ண போகிறோம். One two three one two three one two three start பண்ணலாமா? ரெடி, ஸ்டார்ட். கண்டினியூவா.
Last three count. Ready, last two. Ready, last one. Ready, last one count. Ready, last one count. நல்லா ரிலாக்ஸா கவுண்ட் கூடவே வந்துருப்பா. ஸ்டார்ட் பண்ணலாமா? Ready, start. One, two, three, four, five. Relax. Ready, next போயிடலாமா? சேம் மூமெண்ட் தான் கிரிப்புக்கு பண்ண போகிறோம். ஸ்டார்ட் பண்ணலாமா? பொசிஷன் போயிட்டியா? இதே மூமெண்ட்லேயே ஃப்ரண்ட்டு பேக் பண்ண போகிறேன். ஸ்டார்ட் பண்ணலாமா? Start. Ready, last five count பண்ணி போகலாம். Five, four, three, two, one. Relax. Ready, same மூமெண்ட்ல left ரைட்ல பண்ணலாம் இப்போ. சரியா? இந்த மூமெண்ட் தான். ஸ்டார்ட் பண்ணலாமா? ஸ்டார்ட். நல்லா ஃபாஸ்ட்டாக போகலாம். Last five count. Five, four, three, two. Ready, last one. Ready, last five count. Five, four, three, two, one. அப்படியே மூமெண்ட் மாத்தி போகலாம். One, two, three, one, two, three. Start பண்ணு. ரிலாக்ஸ். போகிறேன். சரியா? கிரிப்புக்கு தான் இதுவும் சேம் மூமெண்ட்டு கிரிப்புக்கு தான் பண்ண போகிறோம். சரிங்களா? இந்த மூமெண்ட்டில் பண்ணிட்டு ஃபைவ் கவுண்ட் ரைட் சைடில், ஃபைவ் கவுண்ட் லெஃப்ட் சைடில் கொஞ்சம் மூவ் பண்ணிக்கோ. ஃபைவ் கவுண்ட் கண்டினியூ. நம்ம ஆல்ரெடி ஊரில் எங்கன்னா சுற்றி இருப்போம், பைப்பெல்லாம் பிடிச்சிடும். அந்த மூமெண்ட் தான் பண்ண போகிறேன். சரிங்களா? இந்த மூமெண்ட் தான் ஃபுல்லாக கிரிப்புக்கு. சேஞ்ச் பண்ணால் ஹேண்டை சேஞ்ச் பண்ணிட்டு ஆல்டர்னேட்டில். சரியா? இந்த மூமெண்ட் தான். Five count. Ready, start. One, two, three, four, ready, five. Ready, hand change. அவ ஆல்டர்னேட்ல. ரெடி, ஒன். நல்லா ஃபாஸ்ட்டாக சுற்றலாம் பாரு. Two, three, four, ready, five. Relax. Ready, change பண்ணுங்க. வாக் வாக் போயிடுமா. ஒன் ரவுண்டு வாக் போயிட்டு ஹண்ட்ரட் ஃபோர் பண்ணிட்டு வார்ம் டவுன் பண்ணலாம். Up down. Ready, start.